சுவாமிகள் தேவாரம், திருவையாறு திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆரார் திரிபுரங்கள் நீறாநோக்கும் அனலாடி ஆரமுதே என்றேன் நானே. ஆரார் திரிபுரங்கள் நீறாநோக்கும் அனலாடி ஆரமுதே என்றேன் நானே. கூரார் மழுவார் படையொன்று ஏந்தி குரற்பூத பல்படையா என்றேன் நானே. கூரார் மழுவார் படையொன்று ஏந்தி குரற்பூத பல்படையா என்றேன் நானே. பேராயிரமுடையாய் என்றேன் நானே. பிறை சூடும் பிஞ்சகனே என்றேன் நானே. பேராயிரமுடையாய் என்றேன் நானே. பிறை சூடும் பிஞ்சகனே என்றேன் நானே. ஆராவமுதே என் ஐயாறானே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. ஆராவமுதே என் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. தீவாயின் முப்புரங்கள் நீறாநோக்கும் தீர்த்தா புராணனே என்றேன் நானே. தீவாயின் முப்புரங்கள் நீறாநோக்கும் தீர்த்தா புராணனே என்றேன் நானே. மூவாம் மதிசூடி என்றேன் நானே. முதல்வா முக்கணனே என்றேன் நானே. மூவா மதிசூடி என்றேன் நானே. முதல்வா முக்கணனே என்றேன் நானே. ஏவா சிலையானே என்றேன் நானே. இடும்பை கடல் நின்றும் ஏற வாங்கி ஏவாசிலை யானே என்றே நானே இடும்பை கடல் நின்றும் ஏற வாங்கி ஆவாவென்றருள் புரியும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. ஆவாவென்றருள் புரியும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அஞ்சுண்ண வண்ணனே என்றே நானே அடியார்கட்காரமுதே என்றே நானே. அஞ்சுண்ண வண்ணனே என்றே நானே அடியார்கட்கு ஆரமுதே என்றே நானே. நஞ்சனி கண்டனே என்றே நானே நாவலர்கள் நான் மறையே என்றே நானே. நஞ்சனி கண்டனே என்றே நானே நாவலர்கள் நான் மறையே என்றே நானே. நெஞ்சோனர உள் புக்கிருந்த போது நிறையும் அமுதே என்றே நானே. நெஞ்சோனர உள் புக்கிருந்த போது நிறையும் அமுதமே என்றே நானே. அஞ்சாதே ஆழ்வானே ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அஞ்சாதே ஆழ்வானே ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. தொல்லை தோடுங் கடலே என்றே நானே துலங்கும் இளம் பிறையா என்றே நானே. தொல்லை தோடு கடலே என்றே நானே துலங்கும் இளம் பிறையா என்றே நானே. எல்லை நிறைந்தானே என்றே நானே எணரம்பின் இன்னிசையா என்றே நானே.
எல்லை நிறைந்தானே என்றே நானே. ஏனரம்பின் இன்னிசையா என்றே நானே. அல்ல கடல் புக்கு அழுந்து வேனை வாங்கி அருள் செய்தா என்றே நானே. அல்லர் கடல் புக்கு அழுந்து வேனை வாங்கி அருள் செய்த என்றே நானே. எல்லையாம் ஐயாரா என்றே நானே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. எல்லையாம் ஐயாரா என்றே நானே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. இண்டை சடை முடியா என்றே நானே. இருசூடர் வானத்தா என்றே நானே. இண்டை சடை முடியா என்றே நானே. இருசூடர் வானத்தா என்றே நானே. தொண்ட தோழப்படுவா என்றே நானே. துருத்தி நெய்தானத்தா என்றே நானே. தொண்ட தோழப்படுவா என்றே நானே. துருத்தி நெய்தானத்தா என்றே நானே. கண்டங்கருத்தானே என்றே நானே. கனலாகும் கண்ணானே என்றே நானே. கண்டங்கருத்தானே என்றே நானே. கனலாகும் கண்ணானே என்றே நானே. அண்டத்து காப்பாலாம் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அண்டத்து காப்பாலாம் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே.
பற்றார் புறமெரித்தாய் என்றே நானே பசுபதி பண்டாங்கா என்றே நானே. பற்றார் புறமெரித்தாய் என்றே நானே பசுபதி பண்டரங்கா என்றே நானே. கற்றார்கள் நாவீனா என்றே நானே கடுவேடை ஒன்றூதிய என்றே நானே. கற்றார்கள் நாவீனா என்றே நானே கடுவீடை ஒன்றூதிய என்றே நானே. பற்றானார் நெஞ்சுள்ளாய் என்றே நானே பார்த்தற்கருள் செய்தாய் என்றே நானே. பற்றானார் நெஞ்சுள்ளாய் என்றே நானே பார்த்தற்கருள் செய்தாய் என்றே நானே. அற்றார் கருள் செய்யும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அற்றார் கருள் செய்யும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. விண்ணோர் தலைவனே என்றே நானே விளங்கும் இளம் பிறையா என்றே நானே. விண்ணோர் தலைவனே என்றே நானே விளங்கும் இளம் பிறையா என்றே நானே. என்னாரேயில் எரித்த என்றான் நானே ஏகம்பம் மேயானே என்றே நானே. என்னாரேயில் எரித்த என்றே நானே ஏகம்பம் மேயானே என்றே நானே. பன்னார் மறை பாடி என்றே நானே பசுபதி பால் நீற்ற என்றே நானே. பன்னார் மறை பாடி என்றே நானே பசுபதி பால் நீற்ற என்றே நானே. அண்ணாயாரனே என்றே நானே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே.
அண்ணாயாரணே என்றே நானே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அவனென்று நான் உன்னை அஞ்சாதேனை அல்லல்லறுப்பானே என்றே நானே. அவனென்று நான் உன்னை அஞ்சாதேனை அல்லல்லறுப்பானே என்றே நானே. சிவனென்று நான் உன்னை எல்லாம் சொல்ல செல்வம் தருவானே என்றேன் நானே. சிவனென்று நான் உன்னை எல்லாம் சொல்ல செல்வம் தருவானே என்றே நானே. பவனாகி என்னுள்ளத்துள்ளே நின்று பண்டை வினை அறுப்பாய் என்றே நானே. பவனாகி என்னுள்ளத்துள்ளே நின்று பண்டை வினை அறுப்பான் என்றே நானே. அவனென்றே யாதிய ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அவனென்றே ஆதிய ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. கச்சியே கம்பனே என்றே நானே. கைலாயா காரோணா என்றே நானே. கச்சியே கம்பனே என்றே நானே. கைலாயா காரோணா என்றே நானே. நிச்சன் மணாளனே என்றே நானே. நினைப்பார் மனத்துள்ளாய் என்றே நானே. நிச்சன் மணாளனே என்றே நானே. நினைப்பார் மனத்தூளாய் என்றே நானே. உச்சம் போதேரேறி என்றே நானே. உள்குவார் உள்ளத்தா என்றே நானே. உச்சம் போதேரேறி என்றே நானே.
உள்குவார் உள்ளத்தா என்றே நானே. அச்சம் பணி தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அச்சம் பணி தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. வில்லாடி வேடனே என்றே நானே வெந்நீர் மெய் கனிந்தாய் என்றே நானே. வில்லாடி வேடனே என்றே நானே வெந்நீர் மெய் கனிந்தாய் என்றே நானே. சொல்லாய சூழலா என்றே நானே சொலாவாய தொல்நெறியே என்றே நானே. சொல்லாய சூழலா என்றே நானே சொலாவாய தொல்நெறியே என்றே நானே. எல்லாமாய் என்னுயிரே என்றே நானே இலங்கையர்கோன் தோலுறுத்தாய் என்றே நானே. எல்லாமாய் என்னுயிரே என்றே நானே இலங்கையர்கோன் தோல் அறுத்தாய் என்றே நானே. அல்லாவினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அல்லாவினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அல்லா வினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. நான் அரற்றி நைகின்றேனே. திருச்சிற்றம்பலம்.